Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை பெயர்ச்சி ஆகுது. அதாவது தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. இந்த பெயர்ச்சி ஆகி இந்த சுக்கிரனுடைய காரகம் என்ன? சுக்கிரன் வந்து ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் உள்ள அதிபதி. அவர் அவருக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகி என்னென்ன பலனை இந்த பன்னெண்டு ராசிக்கும் கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இந்த மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியில குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில இருக்காரு. அவர் வக்ரம் பெற்று இருக்காரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடக ராசியில அவருடைய நிலை நீசம் பெற்று இருக்காரு. கேது பகவான் மே இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி ஆறாவது வீடான கன்னி ராசியில அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்காரு. சூரியன் புதன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் விருச்சக ராசியில இருக்கு. இதுல வந்து சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகி மகர ராசியில இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்ப ராசியில இருக்காரு. ராகு பகவான் மீன ராசியில பயணம் செய்யறாரு. பயணம் செய்யும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகமுமே தனித்தனி தன்மை உண்டு. அந்த தனித்தனி தன்மையில இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில சுக்கிரன் வந்து அவருக்கு வந்து ஏழாம் பார்வை மட்டுமே. அவர் ஏழாம் பார்வையினால என்ன பலன் கொடுப்பார், அவருடைய காரகங்கள் என்ன, அவருடைய நன்மைகள் செய்யக்கூடிய நன்மை தீமைகள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான். அது வந்து ஒரு கவர்ச்சிக்கு உரிய ஒரு ராசின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கன்னி அப்படிங்கிறது ஒரு பெண், அதனுடைய ராசியினுடைய சிம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண், அதுதான் கன்னி ராசி. அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் உள்ள அதிபதி. அவர் உங்களுக்கு நான்காம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போறாரு. இது உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம்.
சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். ஒரு குழந்தை பேரு வேணும் அப்படின்னா அதுக்கு தேவையான சுக்கிலம் சுரோனிதத்துக்கு உண்டான ஒரு கிரகம். ஒரு கிரகம் வந்து வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லதை செய்யணும் கெட்டதை செய்யணுங்கிற ஒரு தீர்மானம் இருந்தே தீரும். இந்த கிரகம் ஒரு கிரகம் ஒருவருக்கு நல்லதை செய்யும், ஒருவருக்கு கெட்டதை செய்யும். ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்துல சுக்கிரன், சந்திரன், புதன், குரு இது எல்லாம் அவருடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கிரகங்களுடைய அடிப்படையில இந்த பிறப்பு ஜாதகத்துல, ஜனன ஜாதகத்துல நல்ல ஸ்தானத்துல நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசிநாதன் சுப கிரகத்தோடு இணைகிறது, இல்ல சுப கிரகங்கள் அதை ஏதேனும் பார்க்கிறது, இந்த கோச்சாரங்கள் இன்னைக்கு உள்ள சூழ்நிலை இன்னைக்கு உள்ள சூழ்நிலையை சுட்டி காட்டுறது எதுன்னா தசாபுத்தி. இந்த தசாபுத்தி ஒத்துழைப்பு பண்றது, கிரகங்களுடைய கோச்சாரம் அது ஒத்துழைப்பு கொடுக்கறது, இதெல்லாம் சாதகமான சூழ்நிலையில ஒருவருக்கு அமையுதுன்னா அவருடைய ஆரம்ப காலம், அதாவது இந்த தனி மனிதனுடைய ஜாதகத்துல அவருடைய நிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பது பர்சன்ட் அவருடைய முன்ஜென்ம கர்ம வினையை பொறுத்துத்த அமையும். அதுதான் விதி ஜாதகம். இருபது பர்சன்ட் அவர் என்ன நல்லது கெட்டது செய்யறாருங்கிறத வச்சுத்தான் அனுபவிப்பார் அவர். அதுதான் அவருடைய பலன். அப்ப இந்த முன்ஜென்ம கர்மாவுல நல்லது செஞ்சோமா கெட்டது செஞ்சோமாங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அவர் அவருடைய விதி ஜாதகத்தை பார்க்கணும். அவருடைய விதி ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்காங்கிறதுக்கு வரணும். எல்லா கிரகங்களும் ஒத்துழைப்பு இருக்கு, தசாபுத்தி ஒத்துழைப்பு இருக்கு, கிரகங்கள் கோச்சாரங்கள் ஒத்துழைப்பு இருக்குன்னா அவருடைய ஆரம்ப காலமே செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும். அமைஞ்சு அவருடைய வாழ்க்கையில கடைசி காலம் வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில வெற்றி பெறுவார். நல்ல வீடு, வண்டி வாகனங்கள், அலங்காரமான மாளிகை, வாசனை திரவியங்கள், இருப்பிடங்கள், வசிப்பிடங்கள், சகல விதமான செல்வங்களும் பெற்று வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்வார். இந்த கிரகங்கள் எல்லாமே ஒத்துழைப்பு இல்லை, லக்கணம் சரியில்லை, லக்கணாதிபதி சரியில்லை, மற்ற கிரகங்களுடைய பார்வையும் இல்லை, நல்ல கிரகங்களுடைய இணைவும் இல்லை, இதெல்லாம் அப்ப எப்படி இருக்கும்? உங்களுடைய அந்த கர்ம வினை என்பது கண்டிப்பா வேலை செய்யும். இன்னைக்கு நம்ம என்ன நல்லது கெட்டது செய்தோமோ அதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாளைக்கு விளைஞ்சு நிற்கும். என்ன விதை போடுறோமோ அதுதானே விளைஞ்சு நிற்கும். அப்ப நம்ம நல்லது கெட்டது பண்றதனுடைய விளைவு அங்கே போய் தான் நிற்கும். பாட்டன் தேடிய சொத்து பேரனுக்கு சொந்தம் அப்படிங்கிறது ஒரு உரிமை கொண்டாடுறோம். ஆனா பாட்டன் தேடிய புண் பாவ புண்ணியங்களோ, பா தன்னுடைய தகப்பனார் செஞ்ச பாவ புண்ணியங்களோ, நாம செஞ்ச பாவ புண்ணியங்களோ யாரை சேரும்? நம்மளுடைய வாரிசுகளை தான் சேரும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு ஒரு ஜாதகத்துல இதெல்லாம் சாதகமற்ற சூழ்நிலை, சாதகமா இல்லை அப்படின்னா என்ன ஆகும்?
அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில ஆரம்பமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதிப்பு உண்டாகும். லக்கணம் சரியில்லை, லக்கணாதிபதி சரியில்லை, ராசி சரியில்லை, ராசிநாதன் சரியில்லை. அந்த பிள்ளைய வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு மாற்று ஏற்பாடு பண்ணணும்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தத்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த தத்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது நம்ம பிள்ளை இல்லை, தெய்வத்தினுடைய பிள்ளை அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு அது. அப்ப அதனுடைய ஆற்றல் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குறையும், தாக்கங்கள் குறையும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு அவருடைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டு நொந்து கடைசி காலம் வரைக்குமே அவருடைய வாழ்க்கையில ஒரு சிலர் பாருங்க, சொத்து சுகம் எல்லாம் நிறைய இருக்கும். ஆனா அவருடைய வாழ்க்கை கடைசி காலம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா தனிமையில போயிடும். ரொம்ப வேதனையான ஒரு விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. நம்ம நிறைய பேரை பாக்குறோம். நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய குடும்பத்தையே விட்டு வெளியில எல்லாம் போயிடுறாங்க. ஒருவருக்கு ராகு வந்து பாத்தீங்க அப்படின்னா அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகம். அவர் சாதகமா இருக்காரு, சாதகமற்ற சூழ்நிலை இருக்காருங்கிறது பெரிய விஷயம். அதே சுபஸ்தானத்துல இருந்து சுப கிரகங்கள் ஏதேனும் பார்த்து நல்ல தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னா பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவாரு. அரசியல்ல போற வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கை, அரசியல்ல பெரிய உத்தியோகங்கள், இந்த மாதிரி எல்லாம் கிடைக்குது அப்படின்னா ராகுடைய தொடர்பு கண்டிப்பா வேணும். அப்ப அபரிவிதமான ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு சொந்தக்காரர் ராகு அப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையிலும் எல்லாருக்குமே நல்ல விஷயமே நடக்குதுன்னு சொல்ல முடியாது, எல்லாருக்கும் கெட்ட விஷயம் நடக்குதுன்னு சொல்ல முடியாது. அறுபது சதவீதம் பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல விஷயங்களை அனுபவிக்கிறாங்க அப்படின்னா நாற்பது சதவீதம் பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கெட்ட விஷயம் அனுபவிச்சுதான் தீர்றாங்க. அப்ப இந்த நாற்பது சதவீதம் பேருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில பலவீனம் ஆகுறாங்க. அப்ப அந்த பலவீனம் ஆகக்கூடிய அந்த நேரங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னாதான் நீங்க ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தாலும் ஒரு சில கெட்ட விஷயங்கள் இருக்கு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பலம் பலவீனம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல ஒரு பெரிய விஷயமா அமையறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய விஷயமா அமையறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகளே இருந்தாலும் இந்த நிலையாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கன்னிராசியை பொறுத்தவரை இரண்டாம் வீட்டு அதிபதி ரெண்டு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தனஸ்தானம், குடும்பஸ்தானத்து அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து பாத்தீங்க அப்படின்னா அமர்றாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பது உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வத்தினுடைய ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம். இந்த குழந்தைகள் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை செய்வார். அப்ப சாதகமான சூழ்நிலையை செய்யறாரு அப்படின்னாக்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில இது வரைக்கும் குழந்தை பேரே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? கண்டிப்பாக குழந்தை பேரு இருக்கும்.
குலதெய்வம் என்ன எங்க இருக்குன்னே தெரியல, குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். பூர்வ புண்ணியத்துல இருக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் சுமூகமா பிரிச்சுக்கக்கூடிய ஒரு வழிவாய்ப்புகள் கிடைக்கும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கன்னிராசியை பொறுத்தவரை இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன, பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு நாலுக்கும் ஏழுக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். அவரு உங்களுடைய ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. உங்களுக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய முயற்சிகள், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உள்ள உறவுகள், அதுக்குள்ள இருந்த விரிசல்கள், இது எல்லாமே கொஞ்சம் மாற்றங்கள் உருவாகும். அவங்க மூலியமா ஒரு சில ஹெல்ப்புகள் கிடைக்கும். இது எல்லாமே பெரிய விஷயம். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த அஞ்சாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். உங்களுக்கு அஞ்சாம் இடமான மகர ராசியவும் சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்தை குருவும் பார்க்கறதுனால குரு சுக்கிரனுடைய இணைவு, அந்த பார்வை என்பது உங்களுக்கு மிக சிறப்பு. அப்ப குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்த்து அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. ஒருவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து மனைவி அப்படின்னு கூட சொல்லலாம். மனைவி ஸ்தானம் எப்படி வரும், மனைவி எப்படி வரும், நல்ல மனைவியா கெட்ட மனைவியா, இதெல்லாம் வந்து பாக்குறதுக்கு சுக்கிரனை பயன்படுத்தி பார்க்கலாம் ஒரு ஜாதகருக்கு. அப்ப சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த நிலைமையில இருக்காரு ஒரு ஜாதகத்திலோ அதை வச்சுதான் அவருக்கு நல்லது கெட்டது அப்படிங்கிறது ஒரு அமைப்பு உண்டு. அதே ஆணுக்கும் வந்து செவ்வாய் எந்த நிலைமையில இருக்கோ அப்படித்தான் ஒரு நல்ல இது அமையும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். இருந்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுப கிரகங்களுடைய பார்வை, செயற்கை இதெல்லாமே ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ராசியில கேது பகவான் இருக்காரு. பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய விஷயத்த கூட சுருக்குறது அவருடைய வேலை. சுருக்குனாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குருவினுடைய பார்வை கெட்ட இடத்தை கூட, தோஷமான இடத்தை கூட குருவினுடைய பார்வை படும் பொழுது அந்த தோஷம் கூட பறந்து ஓடிடும்னு சொல்றாங்க. அதுதான் குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்ப அதை பொறுத்தளவுக்கு இந்த கன்னிராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவரை இல்லாத ஒரு விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாமே ஓரளவுக்கு மாற்றத்தை கொடுத்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் மாறுறாரு. இருந்தாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய அது வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டசனி அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஆரம்பிக்கும். அது என்ன பலன் பண்ணுங்கிறத அந்த பெயர்ச்சியில நம்ம சொல்லுவோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், முதல் நட்சத்திரங்கிறது உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டு அதிபதி. அவர் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருக்காரு. உங்களுடைய சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த மாதிரி ஒரு இடத்துல அவர் இருக்கிறதுனால அந்த ஒரு பேச்சு, வார்த்தைகள், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பிரம்மாண்டமா நமக்கு ஒரு ஹெல்ப் பண்றதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் கூட உண்டாகும். இதனால நல்ல ஆற்றல் பிறக்கும். நல்ல ஒரு துணிவான பேச்சு, துணிவான செயல், சிந்தனைகள் எல்லாமே ஒரு நல்லதா மாற வாய்ப்பு உண்டு. அடுத்து வந்து ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்தம் என்பது வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் வந்து பாருங்க, எப்பவுமே தெளிவான பேச்சு, ஒரு நல்லா யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை, இது எல்லாமே அவங்களுக்கு அதிகமாகவே நார்மலாகவே இருக்கும். அப்போ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹஸ்த நட்சத்திரம் என்பது சந்திரனுடைய சாரமாக இருந்தாலும் இந்த ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த குரு பார்வை, சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துக்கு போது சுப கிரகங்களுடைய பார்வையினால ஒரு நல்லதொரு வாய்ப்புகள் அமைய வாய்ப்பு உண்டு. அடுத்து சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினோராம் இடத்துல வந்து நீசம் பெறுறாரு. நீங்க சேமிச்சு வச்சிருந்த பணம், இரண்டாம் தாரம், மூத்த சகோதரம், இந்த மாதிரி உறவுகள்ல கண்டிப்பா விரிசல் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா அதுக்கு உண்டான வேலையை கொடுத்துருப்பாரு. உடல் ரீதியா அப்படின்னா ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள், பல்லு சம்பந்தமான பிரச்சனைகள், இதுகளெல்லாம் பாதிச்சிருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாயிருக்கும். அப்ப இதெல்லாம் தாண்டி இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடு கொஞ்சம் செய்கிறாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்த பதினோராம் இடமான பலவீனமான பரம் பதினோராம் இடத்தை சுக்கிரன் வந்து உங்களுக்கு சுபஸ்தானமான அஞ்சாம் இடத்துல இருந்து பாக்குறது மிக சிறப்பான ஒரு விஷயம். நன்றி, வணக்கம்.